தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது என் தங்கமி உன் அன்னையான என்னுடைய பெயரை சொல்லி உனக்கு அதிர்ஷ்டமான உனக்கு பிடித்த ஒரு எண்ணை தொட்டு அந்த எண்ணை பதிவிடு இதோ உனக்கான வாக்கு தருகிறேன் உன் சங்கடங்கள் மாறிவிட்டது இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் ஆனாலும் வாழ்வில் துன்பமே வராதா என்று கேட்காதே துன்பமும் இன்பமும் மாறி மாறி வரும் ஆனால் நான் உன்னோடு இருப்பதால் உனக்கு அதை கடப்பது எளிதாகும் நீ என்னை தேடி என் சன்னதிக்கு வருகிறாய் நீ வரும் முன்பே உன் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்க மாட்டேனா நீ என் பிரியமான பிள்ளை அல்லவா முன்ஜென்ம வினையினால் சிலவற்றை நீ அனுபவிக்க வேண்டியுள்ளது ஆனால் உனக்கு துணையாக நான் இருப்பதால் எல்லாவற்றையும் நீ எளிதாக கடக்கப் போகிறாய் மகிழ்ச்சியான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது அதை மகிழ்ச்சியாக நீ அனுபவிக்க காத்திருக்குழந்தையே இதை யார் நம்புகிறார்களோ இல்லையோ அதை பற்றிய கவலையோ தேவையோ இறைவனுக்கு ஒருபோதும் கிடையாது ஆண்டவனின் கட்டளைப்படிதான் இங்கே எல்லாமும் நடந்து கொண்டே இருக்கும் இவ்வாழ்வும் அதன் போக்கில்தான் உள்ளது அதன் போக்கில் மட்டும்தான் இழுத்து கொண்டு போகும் நாமும் முட்டி மோதி நகர்ந்து கொண்டேதான் இருக்க வேண்டும் நான் இதன் பின்னால் வரமாட்டேன் இத்தோடு நின்று கொள்கிறேன் என்னால் இனி எந்த சங்கடத்தையும் வாழ்வில் ஏற்க வலிமை கிடையாது போதும் வாழ்ந்தது என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஓர் இடத்தில் அமர்ந்து கொண்டாலும் சூரியன் உதிக்கும் இரவும் பகலும் மாறுகின்ற சுழற்சி நடக்கும் கடல் இயங்கும் வானம் மலையை பொழியும் பூமியில் தாவரங்கள் வளரும் சந்திரன் நட்சத்திரம் என இப்பிரபஞ்சத்தின் எதுவும் நமக்காக காத்திருக்கப் போவதில்லை இப்படி மரணத்தின் பிடிக்குள் சிக்கும் வரை இவ்வாழ்வின் இன்பத் எல்லாம் மாறி மாறி கடந்தே தீர வேண்டும் என்பதே அழுத்தமான நியதி அப்படி கடக்கையில் பிரச்சனைகள் சோகங்கள் கவலைகள் அறண்ட சூழ்நிலைகள் தாங்கிக் கொள்ள இயலாத ரணங்கள் வழியின் விளிம்புகளில் வாழ வேண்டிய கட்டாயங்கள் எல்லாம் மனிதனுக்கு ஏற்ப மாறி மாறி இங்கே உண்டாகிக் கொண்டேதான் இருக்கும் அந்த சூழலில்தான் பிரார்த்தனைக்கும் நமக்குமான தொடர்பாலும் அதற்கான முக்கியத்துவமும் உள்ளத்தில் அதிகமாக உண்டாகும் ஏனென்றால் மனிதனால் இயலாத எல்லாவற்றையும் இறைவனால் சாத்தியப்படுத்த இயலும் என்ற பூரண நம்பிக்கைதான் காரணம் இப்படியும் கூட சிலர் சொல்வார்கள் என்ன பிரார்த்தித்து என்ன பயன் நான் கேட்டவைகள் கிடைக்கவும் இல்லை எனது எதிர்பார்ப்புகள் நிறைவேறவும் இல்லை ஏன் இத்தனை கால சோக வாழ்வு மாறவும் இல்லை இப்படி பல காரணங்களை கூறி விரக்தியுற்று பேசுவதை காணலாம் சரி அப்படியே பிரார்த்தனை செய்யாது இருந்திருந்தால் மட்டும் இந்நிகழ்வுகள் ஏதும் எம்மை விட்டு தூரமாக போயிருக்குமா அல்லது அதை விட்டு நாம் தப்பி இருக்கலாம் என்ற உத்தரவாதம் ஏதும் நம் கையில் உண்டா அரங்கேறுவதையும் நடந்தேற இருப்பதையும் ஒருபோதும் இயலாமை கொண்ட இந்த மனித இனத்தால் நிறுத்திவிட முடியாது அதனால் நாம் சிந்தனைகளுக்குள் எட்டாத அளவுக்கான ஒரு சக்தி கொண்ட படைத்தவனிடம்தான் நாம் சரணடைய வேண்டும் அத்தகைய இறை சக்தியில் நாம் நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதை பற்றிய கவலையெல்லாம் இறைவனுக்கு கிடையாது அவன் கருமாக்களின் நிகழ்வுகளுக்கான தீர்வை அறிந்தவர் அதை நாம் முறையிட்டு அவனிடம் கேட்க வேண்டும் என்பதையும் விரும்புபவள் அதனால் நம் முறைப்பாடுகளை அவர் முன்னிலையில் சமர்ப்பிப்பதே சால அதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டு யாரிடமும் தலை குனிந்து நிற்க தேவையற்ற ஒரு மகிழ்ச்சி உதவி பெற்றதற்காக யாருக்கும் நாசுக்காக நன்றி செலுத்த தேவையற்ற நிரப்பமான மகிழ்ச்சி நேர்மறையான நம்பிக்கை சக்தி தரும் மகிழ்ச்சி இந்த நேர்மறையான சக்தியின் நம்பிக்கையே நாம் துயரங்களை தாங்கும் தாண்டும் வலிமையை தரும் இதை முழுமையாக புரிந்து கொண்டால் இறை சக்தியின் மேல் நம்பிக்கை மேற்கொள்ளும் சில சமயம் சரியான பாதையில் எடுத்து வைக்கும் சிறு அடி கூட மிகப்பெரிய அடியாக அமையக்கூடும் நுனி அடி எடுத்து வைத்து ஆரம்பித்தலே சாலத்தகும் இப்போதெல்லாம் அடக்கத்தை விட ஆரவாரத்திற்கே அதிக மதிப்பும் மரியாதையும் சத்தமின்றி இருந்தால் சமுத்திரத்தை கூட குட்டை என்று சொல்லும் உலகம் இது கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி நம் முகத்திற்கு சொந்தமில்லையோ அதை போல நம்மை பற்றிய மற்றவரின் எண்ணமும் சிந்தனையும் நமக்கு சொந்தமில்லை ஏமாற்றங்களை யாரும் எதிர்பார்ப்பது இல்லை எதிர்பார்ப்புகள்தான் ஏமாற்றங்கள் ஆகின்றன கடமையை செய்பவனுக்கு கடமை இருந்து கொண்டே இருக்கும் கவலைப்படுபவனுக்கு கவலை இருந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கையை வாழ்பவருக்கே வழி தரும் தவறை மாற்றிக்கொள்பவருக்கே கொள்பவருக்கே தலைமை பண்புகள் வரும் வயதை கடந்து வந்தவர் எல்லாம் அனுபவசாலிகள் கிடையாது வழிகளில் வந்த வழிகளையெல்லாம் தாண்டி முன்னே வந்தவர்தான் அனுபவசாலி காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் நடப்பது இல்லை காரணத்தை புரிந்து கொண்டு ரணத்தோடு வா அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான் சூழ்நிலை எப்போதும் ஒரு மனிதனின் விருப்பத்திற்கு ஏற்றதாக மட்டுமே அமைவது இல்லை எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக வாழ பழக வேண்டும் என் குழந்தையே ஒன்றை மட்டும் புரிந்து கொள் படைத்தவன் நினைத்துவிட்டால் தடுப்பவன் இங்கு எவனும் கிடையாது உன் அன்னை நான் முடிவு செய்துவிட்டேன் நிச்சயம் உனக்கு நல்லதொரு மாற்றம் வந்தே தீரும் செல்வமும் சுபிச்சமும் நிலையற்றவை இந்த உடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உன் கடமைகளை செய் நீ எந்த இடத்தில் குப்பையாக மதிக்கப்பட்டாயோ அதே இடத்தில் வைரமாக ஜொலிக்கப் போகிறாய் உனக்கான காலம் வரும் நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திரு என் தங்கமே என் பிள்ளையே நீ எப்போதோ செய்த கர்ம வினையை இப்போது அனுபவிக்கின்றாய் அதை விரைவில் நீ தீர்க்கப் போகிறாய் ஆனால் இப்போது நீ செய்யாத ஒரு தவறுக்கு உனக்கு யார் சாபம் விட்டாலும் அந்த பாவம் அவர்களுக்கே சேரும் அது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீ கலங்காதே உனக்கு உண்மையான உறவாக நான் உன் இறுதி வரை இருப்பேன் உன்னை எதுவும் பாதிக்காது நீ மனதின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள் துஷ்டர்களிடம் வாதாடாதே எதையும் நிரூபிக்க நீ முயற்சி செய்யாதே கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு என்னை எவன் மிகவும் விரும்புகிறானோ அவன் எப்போதும் என்னை காண்கின்றான் என்னை விட்டு நீங்கினால் இவ்வுலகமே அவனுக்கு சூனியமாகத் தோன்றுகிறது என் கதைகளைத் தவிர பிறவற்றை அவன் கூறுவது இல்லை இடையறாது என்னையே தியானித்து என் நாமத்தையே ஜெபம் செய்கின்றான் முழுமையாக தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் அவன் நினைவில் கொண்டு இருக்கிறானோ அவனுக்கு நான் கடன்பட்டதாக உணர்கின்றேன் அவனுக்கு விடுதலை அளித்து என் கடனை தீர்ப்பேன் என்னை நினைத்து எனக்காக ஏங்குபவனையும் எதையும் முதலில் என்னை நினைக்காமல் பாலும் நான் சார்ந்திருக்கின்றேன் என்னிடம் வருபவன் ஆறானது கடலோடு ஒன்றாவது போல என்னோடு இரண்டற கலக்கின்றான் பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டொழித்துவிட்டு எல்லளவும் அவற்றின் அடையாளம் கூட இல்லாதபடி விளக்கி உங்கள் இதயத்தை அமர்ந்து கொண்டிருக்கிற என்னிடம் உன்னை பூரணமாக சமர்ப்பித்துவிடு நீங்கள் தொலை தூரமோ எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டு போக வேண்டாம் உன் இதயத்தில் உனக்கு அருகிலேயே நான் எப்போதும் வசித்து கொண்டு இருக்கிறேன் நீ இருந்த இடத்திலிருந்து என்னை தியானித்து வா எனக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும் எப்போது செய்ய வேண்டும் எங்கே செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளுக்கு இடம் கொடுக்காதே உன் இதயம் எனக்காக எங்கு இயங்குகிறதோ அங்கு நானும் இருப்பேன் என் வாழ்வில் என்ன நடக்கப் போகிறதோ அது நடக்கட்டும் ஆனால் அது என் அன்னையின் விருப்பப்படியே நடக்கும் என்ற திடமான சங்கல்பத்தை நீ ஏற்றுக்கொண்டு இரு வேண்டுவதோ வேண்டாததோ சுகமோ துக்கமோ அமிர்தமோ விஷமோ இந்த இரட்டை சூழல்கள் நாம் சேர்த்த வினைகளுக்கு ஏற்றவாறு வெள்ளம் போல நம்மை நோக்கிப் பாய்கின்றது அவற்றைக் கண்டு சிரிக்கவும் கூடாது அளவும் கூடாது அதை பொறுத்து கொண்டு சகித்து வேண்டும் எப்பொழுதும் என்னையே நீ தியானம் செய் உன் பாரம் சுமப்பவளான உன் அன்னையிடம் உன் முழு பாரத்தையும் சமர்ப்பித்துவிடு நீ என் பேரில் உன் பழுவை சுமத்தினால் நான் நிச்சயமாக அதை தாங்குவேன் என் குழந்தையே என் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம் மனிதனுடைய கர்மவினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை என் தங்கமே நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன் என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு நீ நிம்மதியாக இரு மற்றதை உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன் குழந்தையே நீ கேட்டதையெல்லாம் உன் அன்னை கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு ஒருமுறை என் பெயரை உச்சரி அதுபோதும் உனக்கு நான் தாமதமின்றி உடனே உனக்கு நல்லது செய்ய ஓடோடி வருவேன்